Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி சூப்பரான பெப்பர் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் கூடவே கொஞ்சமாக சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, கடுகு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளவு வணங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்தது ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். அந்த ரெண்டு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு பச்சை மிளகா மட்டும்தான் போடுறேன். குழந்தைகளும் நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுறேன். இப்போது இதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. இந்த அளவு வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்ச சிக்கனை இதில் போட்டுக்கலாம். சிக்கன் வேக வச்ச தண்ணியோடு நான் சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியோட அந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். அந்த தண்ணி ஓரளவு சுண்டுற வரைக்கும் நாம் வேக வைக்கலாம். இப்போது இந்த அளவு தண்ணி சுண்டிருக்கு. இது மேலே நான் பெப்பர் தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு நீங்கள் பெப்பர் போட்டுக்கோங்க. இதில் எவ்வளோ எவ்வளோ பெப்பர் போடுறீங்களோ அந்த அளவு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு அளவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவு தண்ணி சுண்டிருச்சு. இந்த கிரேவி கன்சிஸ்டன்சியில் வச்சு இங்கே சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் ட்ரையாக தான் வேணும்னா தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.